யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி அனுருகுமார தேசாநாயக்க இன்று விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் பல புதிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைத்துள்ளதுடன் மேலும் பல நிகழ்வுகளிலும் மற்றும் திறந்து வைக்கும் நிகழ்வுகளிலும் பங்கேற்க உள்ளார் அதன்படி மயிலாட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்டு அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது கடும் பாதுகாப்பிற்கு மத்தியில் போலீசார் ராணுவத்தினர் விசேட அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி வருகை துறைமுகத்தின் மூன்றாம் அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்தார் இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி கச்சதேவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவதாகவும் எந்தவொரு அழுத்தத்திற்கும் அடிப்பணியப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் அத்துடன் செம்மணியில் அகழ்ந்தடுக்கப்படும் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் இதில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார் இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவேது நாயக்கன் கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வழங்கல் அமைச்சர் இ சந்திரசேகர் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல உபாலி சமரசிங் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன் க எஸ் சிறி பவானந்த ராஜா ரஜீவன் கடத்தொழில் அமைச்சின் செயலாளர் பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டனர் இது இப்படி இருக்கு ஜாழ்பாணம் மயிலட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரித்து ஊடகவியலாளர்களையும் போலீசார் காட்டு மராண்டுத்தனமாக விரட்டியடித்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது இதன்போது அப்பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள் பொதுமக்கள் ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அப்பகுதியில் நிற்க விடாமல் விரட்டியடிக்கப்பட்டனர் போலீசார் வயோதிபர்கள் எனவும் பாராது போராட்டக்காரர்களை தூஷண வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளனர் கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனிரகுமார் திசாநாயகவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்கள் போன்று முற்குத்தனமாக செயல்பட்டமை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியிருந்தமை இருந்தமை குறிப்பிடத்தக்கது இதன்போது கருத்து தெரிவித்து தையட்டி காணி உரிமையாளர்கள் ரேசவையெல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத கால பகுதி மாத கால பிறண்டு அந்த காலப்பகுதிகளை பகுதிகளில் தீர்க்கணும்னு சொல்லி இதுவரை தீர்க்கப்படவில்லை அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்க்கொடமுண்டில் இல்லை இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே இல்லை எல்லாருமே காணிக்காரர் காணி உரிமையால் வந்து எங்கள்கிட்ட எதிர்ப்பு வழிகிறார்கள் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யல எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது என்னது இதுக்கு நேரடியாக அவர் தெரியுமா தெரியும் தெரியும் அவருடைய பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறக்கு வந்து நாங்கள் போராடுறாங்க அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களையும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவனிக்கலாவே விரட்டி அடிச்சு அந்த இடத்துல நிற்கப்படியில் என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜர் கொடுக்கட்டும் உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடிக்கிறது அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நின்று மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்து இந்த விஷயம் வந்து மக்களிட வணியை உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதுல வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவர் சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் பொறுப்ப கூடக்கூடிய அமைச்சரவோ இல்லையா இந்த கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாவியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சேன் நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் அந்த உள்ளே வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவள் கேட்டது நான் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்க ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம்ன்றது என்னன்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படையில் மற்ற இது அப்படி இருக்கிற இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவ வந்து இதை வந்து ஒரு மத உருவ மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைஞ்சிருக்கணும் அந்த தவளங்கள் வந்தோம்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அந்த தீர்வு தீர்க்க வேணும் வேண்டாம் தீர்வண்ட தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவை இந்த பிரச்சனையை குறைக்கும் இப்போ அவர் வந்து அந்த ஒரு சட்டவிரோத ஏறையில் குந்திக்கொண்டுருக்குறோம் பிக்வோ குழந்ததுக்குள்ளே அடிக்கல் நாட்டுறா பிள்ளைய எங்கள் கிள்ளி விட்டு தொட்டிலே மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டிக் கொண்டு இப்போ இது நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்யப்போகிறோமோன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் ஊரணிஸ்வாய் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு மதவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீக்கலாமல் தீக்கல காரணம் தான் பௌத்தம் அந்த அவர் சட்டவிரோவில் பிக் அந்த பிக்வோ நிப்பாட்டியில்லாத ஒரு நிலையில் മറ്റ രണ്ട് ഫോൺ വിളാക്ക് വര വണ്ടി അന്നേരത്തിൽ അതേ അത് വിളാക്ക് വരെയല്ലേ നടന്നത് എങ്ങോട്ട് കാണി എങ്ങൾക്ക് വേണം നാങ്ക ഇപ്പം ഇതെട്ട് ഇരുപത് വർഷം ഇരുക്കറിക്കാണി എങ്ങൾക്ക് വേണം ഉടനടിക്കാൻ സിക്ക് മേലിക്ക് എടുത്ത് എങ്ങോട്ട കോ അളിച്ച് എങ്ങളുടെ എങ്ങോട്ട ഹാണിക്ക ഇരിക്കും വ நாங்கள் அதை பண்ண முகவில்லை எங்கள்ட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கட காணி வேணும் ஆறு மட்டும் அனாசியாக இருக்குவோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை பதினாறு பேட்ட காணி பதினாறு பேச்ச காணி எனக்கு அடங்கி இருக்குவோம் நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்குவோம் மற்றும்படி ஒரு எனக்கு தலையிடமா முடியவில்லை இப்போ எப்படி நெஞ்சு பேசமே நாங்கள் ஒளி ஒளிய இடங்களில் ஒலியாக்க வேண்டிய வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேடிகை எடுக்க வேணும் ஜனாதிபதி இப்போ உட உடனடியாக எங்களோட காணிகளுக்குள்ளால் அதைய அதையே அகற்றி விட்டு எங்களை குடியிரு அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் சாம்புன்றோம் அவசியம் அவசியமில்லையாங்க போரா அரசாங்க சொத்துக்காக நாங்க அதுக்கு எ அரசாங்கம் மொத்தம் வர வேணும் ஏன்னா இப்போ இதுவரை வருஷம்தான் நாங்கள் இடவர் கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவ இவண்டா விழுவினம்மா அவங்களை ஆ தூசு தட்டி வினம் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் பண்ணி நாங்கள் அடமியாக பால சொங்க வைப்போம் மற்ற உதவி இல்லை ஆம்பள உதவி இல்லை எங்களுக்கு அப்போ நாங்கள் தனித்து தந்து கஷ்டப்படுவோம் ஆனபடியாக தயவு செய்து அனை அறிமுக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கவோம் இந்த நிகழ்வினை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழினம் சார்ந்து மக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத நிலையை வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறது காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வார்கள் இன்று மத நல்லிணக்கம் இன்ன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும்பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வேறு பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்டால் விஷயம் சரியன் நாங்கள் என்ன சொல்லுகிறோம் சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னென்றால் பிரதானமாக இந்த எங்கிட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அதற்கு மேலாக மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகணும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை ஆகியிருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்ப நோக்கத்தோடு இப்படியான சங்கரியங்களை செய்து கொண்டிருக்காங்க எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களோட பகுதி நாங்கள் எங்கட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை வச்சுருக்கிறோம் நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான தான் நாங்கள் இருக்கிறோம் எங்களிட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும் அந்த தையிட்டு வியாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டுத் தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூசை பண்ண அவங்க பிக்குவோ அங்கே அந்த சட்டவிரோத விகாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினர் எங்களை அனுமதிப்பதில்லை அங்கே எங்கட ஆலயங்களுக்கு பூசை இடையில் வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கே பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்காது சமங்களுக்கு கிடைக்காதனா ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வ மத குருமார்கள் இவருக்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வாரையில் அவர்கள் சர்வ மத இது சொன்னால் அவர்கள் இலங்கை ஒரு இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளாலே என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த இந்த விகாரை ஏனைய ஏனையதுகள் வரும் வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக்கொள்வோம் இதனைத் தொடர்ந்து குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் ஜாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது ஜால்பாண மாவட்ட செயலக வளாகத்தினுள் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நவீன தொழில்நுட்பம் உட்பட அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது வடமாகாணத்திலிருந்து கடவுச்சீட்டு விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இலகுவாக அந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது இதேவேளை ஜால் நூலகத்தின் ஏ நூலக திட்டம் இன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்படவுள்ளதுடன் இதன் மூலம் உலகிலெங்கும் வசிப்பவருக்கு ஜால் பொது நூலகத்தின் புத்தகங்களை இணையதளத்தின் ஊடாக பயன்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும் முன்வழியப்பட்ட யாழ்ப்பாணம் புதிய சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான பணிகளும் இன்று பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளதோடு அதன் பின்னர் அந்த இடத்தில் நடைபெறும் மக்கள் சந்திப்பிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்